ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. உங்களுக்கு இந்த மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அது ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுடைய அதிபதி சுக்ரன், சரியா? அப்போ அவரும் முழு சுபரே, சரிங்களா? பட் இருந்தாலும் அவர் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவாக இருந்து உங்களுக்கு வந்து இருந்த பலனை விட உங்களை விட்டு இறங்கி போனது ரெண்டாம் இடத்துக்கு, that is மிதுன வீட்டுக்கு போனது உங்களுக்கு பல வகையில் நன்மையே. அப்போ இதனால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீரக்கூடிய அமைப்புகளும், ஆனால் நோயின்னு வந்துடுத்துனா பார்த்துக்கலாம், இப்போ பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்கலான் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் குடு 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 குடுன்னு பல பேர், நீங்கள் ரிஷபராசி அன்பர்கள்லாம் நீங்கள் பாசமாக சொல்கிறேன், அதுவும் குறிப்பாக நீங்கள் இந்த 40 to 50 இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் போயிட்டு அந்த ஹெல்த்தை வந்து நீங்கள் உடனடியாக சரி பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கடன் தீரப்போகுதுங்க. அதே மாதிரி பல பேர் அந்த 40 to 50 இருக்கவங்களா இருந்தாலும் சரி, 50 to 60 லைனில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நோய்களை தீர்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரப்போகிறதுங்க. குறிப்பாக குழந்தைகள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த காலங்களில் தேவையில்லாதன்னு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், தேவையில்லாத நட்புகள் வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வேண்டாம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் வேகமாக போகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம 20 வயதிலிருந்து 27 வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட பழகுறோம், அவங்க எதுக்காக நம்மகிட்ட வராங்க அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத பார்ட்னர்ஷிப்பில் போடுறது, தேவையில்லாத விஷயங்கள், அதுக்கப்புறம் அவங்க கூட சண்டை போட்டுக்கிறது, அவங்களுக்காக நான் ஜாமீன் போட்டு கொடுத்தேன்னு சொல்லி போகிறது. அதே மாதிரி எதிர்பாலினத்தினரிடம் ஒரு அட்ராக்ஷன் தியரி ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களில் தேவையில்லாத உறவுகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்குள்ளெல்லாம் இழுத்து விட்டுரும்.